கர்த்தருக்குள் பிரியமான என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலும் இந்த இணையதளத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரச்சனைகள் மத்தியிலும் போராட்டங்கள் மத்தியிலும் உங்கள் கவலைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் கலங்கி ஏங்கி கொண்டு இருக்கிறீர்களா? உங்க கவலை யார்கிட்ட சொன்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாது விட்டார். அல்லேலூயா. உங்க பாரத்தை நீங்க கர்த்தர் மீது வைக்கும் போது உங்க பிரச்சனைய, உங்க கவலைய, உங்க கஷ்டத்தை, உங்க கண்ணீரை அவர் மீது வைக்கும் போது உங்கள் பிரச்சனைகள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் மாறும், உங்கள் போராட்டங்கள் தீரும். நீங்க தீர்வே இல்லைன்னு நினைக்கிற காரியத்துக்கு கர்த்தர் தீர்வு தருவார். அல்லேலூயா. அதனாலதான் தாவீது பக்தன் அருமையாக கூறுகிறான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். உன்னை ஆதரிக்க, உன்னை விசாரிக்க, உன்னை அனுதினமும் வழி நடத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீ உன் பிரச்சனையை, உன் பாரத்தை, உன் கவலையை அவர் மீது வைக்கும் போது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க நீ கேட்கும் போது கர்த்தர் உனக்கு உதவி செய்கிற மாத்திரமல்ல, உன்னை ஆதரிக்கிறார். அல்லேலூயா. உன்னை அனுதினமும் வழி நடத்துவார். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, நீதிமானை ஒருபோதும் தள்ளாது விட்டார். இன்னும் நமக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா, நீதிமானை ஒருபோதும் தள்ளி விடவே மாட்டார். அல்லேலூயா. கை விடவே மாட்டார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிற தெய்வம் இன்று நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை விட்டு விலகாத தெய்வம். அல்லேலூயா. அதனால உங்க பிரச்சனைய இனி நீங்க மனுஷர் மீது, மனுஷர்கிட்ட போய் உங்க பிரச்சனைய மனிதர்கிட்ட போய் எனக்கு இது மாதிரி பிரச்சனையா இருக்கு, எனக்கு இது மாதிரி கஷ்டமா இருக்கு, ரொம்ப கண்ணீரா இருக்கு, யார் விதத்துல சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லி மனுஷங்கிட்ட போய் நீங்க புலம்புறத நிறுத்திட்டு கர்த்தர் விதத்துல போய் நீங்க புலம்புங்க. நீங்க அவர் விதத்துல உங்க கண்ணீர் விட்டாலே போதும், ஒரு துளி கண்ணீர் விட்டாலே போதும், உங்க கண்ணீருக்கு உங்க எல்லா பதிலும் வரும். அல்லேலூயா. இனி நீங்க மனுஷனை நம்பி இருக்காதீங்க. கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நல்லது. நீங்க மனுஷனை நம்பி இனி எந்த ஒரு காரியத்தை செய்யாதீங்க. மனுஷன்கிட்ட போய் உங்க பிரச்சனைய, உங்க கவலைய யாருக்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. கர்த்தர் சொல்லுங்க. உங்க பிரச்சனை மாறும், உங்க கவலை தீரும், உங்க துக்க நாட்கள் முறிந்து போக நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you. Hallelujah.